வணக்கம். இது நாம் தமிழர் கட்சியோட அதிகாரப்பூர்வ ஏடு புதியதொரு தேசம் செய்வோம். இதுல தலைமை அறிவிப்புகள் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இந்த இதழில். அதுல வந்து கட்சியை விட்டு நீக்கப்படுறவங்க, நீக்கப்பட்டு பிறகு சேர்க்கப்படுறவங்க, பொறுப்பாளர் நியமனம், இது குறித்தான விவரங்கள் வந்து இடம்பெறும். கடந்த செப்டம்பர் மாத இதழில் வந்து கட்சியிலேருந்து 18 பேர் நீக்கப்பட்டதாகவும், ஏற்கனவே நீக்கப்பட்டதுலேருந்து 9 பேர் கட்சியில திரும்ப சேர்த்துக் கொள்ளப்பட்டதாகவும் செய்தி இடம்பெற்றிருக்கு. இவ்வாறு வந்து மாதந்தோறும் கட்சியை விட்டு நீக்கிறது, சேர்த்துக்கொள்றது, பொறுப்பாளர்கள் நியமனம், அதாவது மண்டல மாநில தொகுதி பொறுப்பாளர் நியமனம்னு இது ஒரு இயல்பான நிர்வாக நடைமுறையாக நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாக வந்து ஒரு கட்சியில வந்து தவறு பண்றாங்க அப்படின்னா அந்த கட்சி வந்து நீக்கி வைக்கும். பிறகு தவறை உணர்ந்து நான் சரி பண்ணிக்கிறேன், இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியையும் வாக்குறுதியும் கொடுத்தாங்கன்னா திரும்ப கட்சியில சேர்த்துக்குவாங்க. இது எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா ஒரு கட்சியில வந்து ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சின்னு விளக்கப்படுறாங்க. விளக்கப்பட்டு தவறை உணர்ந்து திரும்ப வர்ற பட்சத்தில் அவங்க சேர்த்துக்கொள்ளப்படுறாங்க. ஆனா அண்மை காலத்துல என்ன கருத்துருவாக்கம் செய்யப்படுதுன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து மண்டல பொறுப்பாளர் வந்து வெளில போறாங்க, மாவட்ட பொறுப்பாளர் வெளில போறாங்க இப்படின்னு ஊடகங்கள் வந்து திட்டமிட்டு ஒரு கருத்துருவாக்கம் செய்யுது. நீங்க நாம் தமிழர் கட்சி குறித்து ஊடகங்கள்ல விவாதம் எடுத்தாங்களான்னு பாத்தீங்கன்னா அண்மை காலத்துல எந்த விவாதமும் எடுக்கல. விவாதங்களுக்கு கூப்பிடுறதே அரிது. இதுல நாம் தமிழர் கட்சியை வந்து பேசு பொருளாக வைத்து தலைப்பாக வைத்து விவாதம் நடத்துவதெல்லாம் அரிதினும் அரிது. அண்மை காலத்துல அப்படி எங்கேயுமே எந்த தொலைக்காட்சியுமே விவாதம் எடுக்கல. இது ஒரு பக்கம். ஆனா மிக அண்மையில ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக ஒரு முதன்மையான தொலைக்காட்சியில நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறாங்களா என்கிற தலைப்புல வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஏன்னா இந்த கருத்துருவாக்கம் அவசியப்படுது. தினகரன் நாளிதழ் இருக்கு, யாரோடும் தெரியும், சன் குழுமம். அந்த தினகரன் நாளிதழ்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்ட செயலர் வந்து விலகுறாரு அப்படின்னு போடப்பட்டிருக்கு. இந்த தேநீர் கடைகளில் வந்து ஒரு தாள் தொங்கும். அந்த ஒட்டுமொத்த செய்தித்தாளில் உள்ள உள்ளடக்கத்தை, முதன்மையான உள்ளடக்கத்தை குறிப்பிட்டு செய்தித்தாள் தொங்கும் தேநீர் கடையில். அதுல வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்ட செயலர் விலகல் அப்படின்னு போட்டு புகைப்படத்தோட போடுறாங்க. சன் தொலைக்காட்சி பத்தி சொல்லவே தேவையில்லை. சன் டிவிக்காரனை பொறுத்த வரைக்கும் கட்சி விட்டு விலகிறதா யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும், tamilnadu ல எங்க இருந்தாலும் ஓடோடி போய் அவர்கிட்ட ஒரு காணொலி பதிவு எடுத்து உடனடியாக செய்தியா மாத்துறது, அப்புறம் தொடர்ச்சியாக இது குறித்தான செய்திகளை பதிவிடுறது. ஒருவேளை கட்சி விட்டு விலகிறவங்க நான் விந்திய மலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அங்கே இருங்க, நான் மேலேறி வர்றேன், எனக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சன் டிவிக்காரங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நோக்கம் என்ன காட்டணும்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாரும் வெளியேறாங்க, நாம் தமிழர் கட்சி செல்வாக்கு இழந்துருச்சு, நாம் தமிழர் கட்சியில வளர்ச்சி இல்லை, நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான், 8 விழுக்காடு வாக்கை வந்து திரும்ப தொட முடியாது, இனி வாக்கு வந்து குறைஞ்சிரும், இது போல ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யணும். அதுக்கு தான் இந்த வேலை நடக்குது. அடிப்படையில் ஒன்னே ஒன்று தான், ஒரு கட்சியோட வளர்ச்சிங்கிறது அந்த கட்சியிலேருந்து மண்டல செயலர் போயிட்டாரு, மாவட்ட செயலர் போயிட்டாரு, தொகுதி செயலர் போயிட்டாரு, இல்லை ஒரு பேச்சாளர் போயிட்டாரு அப்படிங்கிறத வச்சு முடிவு பண்ண முடியாது. அந்த கட்சியோட கொள்கை கோட்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள், தொடர்ச்சியான இயக்கம், இதை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நீங்க வந்து ஒரு கட்சியை விட்டு, ஒரு இயக்கத்தை விட்டு ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி போனதால அந்த இயக்கம் வீழ்ந்துரும்னா tamilnadu ல பாதி இயக்கம், ஏன் முக்காவாசி இயக்கம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா திராவிட கழகம் வந்து ஒரு வலிமையான இயக்கம். யார் தலைமையில் இருந்துச்சு? பெரியார் தலைமையில். அந்த திராவிட கழகத்திலிருந்து அண்ணா வெளியேறாங்க, தனியாக வெளியேறல, படை பரிவாரத்தோடு வெளியேறாரு. அதுக்காக அண்ணா வெளியேறி திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்குறாரு. ஆனா அண்ணா வெளியேற்றங்கிறதுனால திராவிட கழகம் பலவீனப்பட்டுச்சா? இல்லை. அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்துல கருணாநிதி தலைமை பொறுப்புக்கு வர்ற சமயத்து வந்த பிறகு அங்கேருந்து எம்ஜிஆர் வெளியேறாரு, வெளியேற்றப்படுறார். எம்ஜிஆர் வெளியேறி தனி இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அவர் ஒரு அமைப்பை கட்டுறார். அப்ப எம்ஜிஆர் வெளியேறின பிறகு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார் தேர்தலில். ஆனா திமுக பலவீனப்பட்டுச்சா, அமைப்பு சீர்குலைஞ்சா? இல்லை. அதே போல அதுக்கு பிறகான காலகட்டத்தில் வைகோ வெளியேறார். வைகோ வெளியேறி அவர் ஒரு தனி அமைப்பு. அதற்கு முன்பாக திமுகவை வந்து சொந்தம் கொண்டாடினார். திமுகவிலிருந்து பல மாவட்ட செயலர்களை வந்து அவர் அழைச்சிட்டு போயிட்டார். அதனால திமுக வந்து உடஞ்சிருச்சா, பலவீனப்பட்டுச்சாலும் இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போலாம் உதாரணத்தை. ஒரு இயக்கத்திலேருந்து ஒரு முன்னணியான ஒரு தளபதியோ ஒரு பேச்சாளரோ ஒரு நிர்வாகியோ போடுறதுனால ஒரு இழப்பு ஏற்படலாம். அந்த இழப்பை ஈடுகட்ட இன்னொருத்தவங்க வருவாங்க. ஆனா ஒருத்தவங்க போறதுனால அந்த இயக்கம் பலவீனப்பட்டோம்னா அது நடக்கிறதே இல்லை. அது யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டது, அது உண்மையும் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை அவ்வாறு காட்ட முற்படுறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில போறவங்க என்ன சொல்றாங்க? நான் இளமை இழந்துட்டேன், யாரும் இளமை காலத்தை இழந்துடாதீங்க அப்படின்னு ஒருத்தர் கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளராக இருந்தவர் கடந்த வாரம் கூப்பிட்டு, கார்த்தி ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கு, வர முடியுமா அப்படின்னு கேட்டார். நானும் வர்றேன்னே அப்படின்னு சொன்னேன். இந்த வாரம் பார்த்தா அவரு இளமை இழந்துட்டேங்கிறார். போன வாரம் ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட்டவர் இந்த வாரம் இளமை இழந்துட்டேன் அப்படிங்கிறார். அப்ப அவருக்கு என்ன நிர்பந்தம், என்ன தேவை? ஒரு வார காலத்துல என்ன இளமை இழந்துட்டாரு? நாம் தமிழர் கட்சி இருக்கிறப்ப நான் இனத்துக்காக பணி செய்றேன், தலைவருக்காக பணி செய்யுங்கிறது. ஆனா நாம் தமிழர் கட்சி உள்ள போன பிறகு இல்ல இல்ல சீமானுக்காக என்ன, சீமானுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டேங்கிறது. இது என்ன மாதிரி வாதம்? இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன குற்றம் சுமத்துறாங்க, என்ன குறை சொல்றாங்க? இல்ல பணத்தை வந்து திரள் நிதி அப்படின்னு பணத்தை ஆட்டையே போடுறாங்க அப்படின்னு. இது போல ஒரு அபத்தமான ஒரு முன்னத்தனமான வாதம் எதுவுமே இல்லை. பணம் முதன்மை, பணம் தேவைன்னா அண்ணன் சீமானவர்கள் வந்து எங்கேயோ அதை பெற்றிருக்க முடியும். 2009 வந்து ஈழப்படுகொலைக்கு எதிராக அண்ணன் சீமானவர்களும் அண்ணன் அமீரர்களும் வந்து பேசுறாங்க. ரெண்டு பேருமே சிறைப்படுத்தப்படுறாங்க. ரெண்டு பேருமே தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே. அன்னைக்கு சிறைப்படுத்தப்பட்ட பிறகு, சிறை விட்டு வெளியே வந்த பிறகு அண்ணன் அமீரர்கள் வந்து திரைத்துறைக்கு திரும்புறாங்க. அவ்வப்போது வந்து பொது சிக்கல் குறித்து பேசினாலும் போராட்ட களங்களில் பங்கெடுத்தாலும் முதன்மையா வந்து திரைத்துறையும் ரெண்டாவதா வந்து இந்த பொது பிரச்சனையும் வைக்கிறாங்க. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமா திரைத்துறையை விட்டுட்டு முழு நேரமா வந்து அரசியல் பணி, இனத்திற்கான பணி, மக்களுக்கான பணி அப்படின்னு தொடங்குறாங்க. அதுல வந்து தனது அரசியல் வாழ்வு, தனது திரை வாழ்வே போனாலும் பரவாயில்ல, திரைப்பணமே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானவர்கள் வந்து அதோடு நிற்கிறாங்க. அதுக்கும் பிறகு தொடர்ச்சியா சிறைப்படுத்தப்படுறாங்க. அன்னைக்கு தனி ஒரு ஆளா இருந்த சமயத்துல 2009ல. அதுக்கு பிறகு நாம் தமிழர் அமைப்பை கட்டி tamilnadu முழுக்க கத்தி tamilnadu முழுக்க கத்தி கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து அரசியல்படுத்தி ஒரு அமைப்பா கட்டி ஒரு ரூபா காசு கொடுக்காம, அதிகார பின்புலம் இல்லாம, ஊடக வெளிச்சம் இல்லாம, எந்தவித பின்புலம் இல்லாம ஒரு அமைப்பை கட்டி அது இந்த அளவுக்கு 8 விழுக்காடு வாக்குங்க அளவுக்கு உயர்ந்து வர்றதுலாம் அசாத்தியமான ஒண்ணு. காசு தான் பெருசு அப்படின்னு நினைச்சிருந்தா அண்ணன் வந்து திரைத்துறைக்கு திரும்பி இருந்தாங்கன்னா, முதல் தடவை சிறைக்கு போனப்ப திரைத்துறைக்கு திரும்பி இருந்தாங்கன்னா அவங்க படம் எடுத்துக்கலாம். 2009-10 வந்து இப்போ விஜயை வச்சு பகலவன் படம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பகலவனுக்கு தானுவுக்கு கொடுத்த கால் ஷீட் தான் அது துப்பாக்கியா திரும்ப அது மாறுது. அப்போ அண்ணன் படங்களை வரிசை எடுத்திருந்தாங்கன்னா அவங்க பல கோடிகளை சம்பாதிச்சு எப்படியோ வாழ்ந்திருக்க முடியும். ஒருவேளை வந்து இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குல பெறுது. 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல் களங்கள்ல நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு வந்து அதிமுக கூப்பிடுது. 2024 பாஜக கூப்பிடுது. அதிமுக பக்கம் போனா சீட்டு கொடுப்பாங்க, அப்புறம் வந்து கோடி கணக்கா பல நூறு கோடி கொடுப்பாங்க. அந்த பக்கம் பாஜக வந்து இங்க வாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் கூட அறிவிச்சு விடுறோம், வாங்க நாங்க எல்லா ஆதரவும் தர்றோம் அப்படிங்குது. இப்ப இந்த பக்கம் அதிமுக பக்கம் போனாலோ பாஜக பக்கம் போனாலோ அவங்க பல நூறு கோடிகளை கொட்டியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் உதிர்ந்து விழக்கூடிய மயிருக்கு சமானம் என்று கருதி அதெல்லாம் தூக்கி கடாசிட்டு அதை சிந்திக்கவே சிந்திக்காம அண்ணன் சீமானவர்கள் வந்து 2010 மே 18 மதுரை மாநாட்டில் என்ன அறிவிச்சாங்களோ அந்த பாதையில ஒரு சின்ன தடம்பரல் கூட இல்லாம இருக்காங்க. அன்னைக்கு தேசிய கட்சியோடு திராவிட கட்சியோடு கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அதிமுக எங்கள் எதிரி, திமுக எங்கள் துரோகினாங்க. இந்த 14 ஆண்டுகள பயணம் திரும்பி பார்த்தா அதே வார்த்தை இன்னும் அப்படியே பொருந்தது. அப்ப எந்த சமரசமும் பண்ணல. இப்ப நாம் தமிழர் கட்சியை குறை சொல்றவங்க, வெளில போய் குறை சொல்றவங்க என்ன குறை சொல்றாங்க? நாம் தமிழர் கட்சி வந்து தலைவர் பிரபாகரனோட கோட்பாட்டுக்கு எதிராக செயல்படுது, அவங்களுக்கு வந்து ஈழ கோட்பாட்டுக்கு அவங்க விரோதமா செயல்படுறாங்க, அவங்க அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் துரோகம் பண்றாங்க, பாதகம் பண்றாங்க, ஒரு மோசமான திட்டத்தை ஆதரிக்கிறாங்க, இல்ல ஒரு இயற்கை வளக்கொள்ளையை வந்து அவங்க நியாயப்படுத்துறாங்க. இப்படி ஏதாவது சொல்ல முடியுதா? கோட்பாட்டு ரீதியாக அரசியல் நிலைப்பாடு சார்ந்து ஒரே ஒரு பிழையை கண்டாங்களா? எதுவுமே இல்லையே.
எந்தவித தடுமாற்றமோ எந்தவித ஒரு சின்ன மனமாற்றமோ தடம்புரல்வோ எதுவுமே இல்லையே. அதே பாதையில அதே பயணத்துல சீரா பயணிச்சு கொண்டிருக்கோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை வந்து குற்றப்படுத்துறது, நாம் தமிழர் கட்சியை குற்றப்படுத்தி அதன் மூலமாக அவதூறு பரப்புறது. திராவணங்குடிங்கிற நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகம் நான் வந்து 2014லேருந்து இங்கே இருக்கிறேன். இந்த அலுவலகத்தில் வந்து 2014 சமயத்தில் இங்கே சமைக்கவே ஆள் கிடையாது, சமைக்கவே மாட்டாங்க. இப்போ 2024 நிற்கிறோம். இந்த 10 ஆண்டு கால பயணத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த அலுவலகம் ஒவ்வொரு மாதம் இயங்கவும் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு இயக்கத்துக்கு வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, செயல்படுவதற்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவ்வளவு பொருளாதார முடக்கம். அலுவலகத்தில் வந்து வேலை செய்கிறவங்க எல்லாமே கட்சிக்கார பசங்க தான், நம்ம ஆளுக தான். ஆனாலும் அவங்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் தரணும், அதுக்கு கஷ்டப்படுறாங்க. மாதந்தோறும் துண்டறிக்கை, சுவரொட்டி இது போன்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சியோட இதழ், அதிகாரப்பூர்வ இதழ் புதியதொரு தேசம் செய்வோம், அச்சு ஒவ்வொரு மாதம் அச்சு போகிறப்ப நஷ்டத்தெல்லாம் போகுது. ஒரு இடத்துல நிறுத்திடலாமாங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்குலாம் போகுது. இப்படி ரொம்ப சிக்கல்ல இருக்கு, ரொம்ப சிக்கல்ல, பெரிய பொருளாதார முடக்கம். இதை திரள் நிதி வாங்குறோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து மக்களின் பங்களிப்போடு ஒரு அரசியல் பண்ணுது. திமுக போல அதிமுக போல மக்களுக்கு வந்து காசு கொடுத்து மக்களை ஊழல்வாதியா மாத்தல, மக்களை விலை பேசல, ஜனநாயக உரிமையை வந்து பணத்துக்கு இரையாக்கல. மக்கள் வந்து இந்த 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 அரசியல் பணத்துல கலந்துக்க முடியல. நாங்கள் களத்துல நிற்கிறோம், உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை கொடுங்க. நீங்க களத்துக்கு வர முடியலையா, நிதி பங்களிப்பை கொடுங்க, உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் உழைக்கிறோம்னு மக்களின் பங்களிப்போடு கூடிய ஒரு அரசியல் செய்கிறோம். இதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆனா திமுக அதிமுக வாக்கு காசு கொடுக்குது, காசு கொடுத்து மக்களின் உரிமையை விலை பேசுது. அது மட்டுமில்லாது இவங்க தேர்தல் பத்திரங்கள் முறையை ஏற்க மாட்டோம்பாங்க. ஆனா தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக லாட்டரி மாட்டிங்கிற ஒரு ஆட்டை மட்டும் 500 கோடிகளை பெற்றிருக்கிறது. தேசிய கட்சியில அதிகப்படியாக தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக பணம் வாங்கிய கட்சி அது எந்த கட்சி? பாரதிய ஜனதா. மாநில கட்சியில திமுக. இவ்வளவு பெரிய இந்திய ஒன்றியத்துல திமுகங்கிற மாநில கட்சி தான் அதிகப்படியாக இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக பணம் பெற்றிருக்கிறது. லாட்ரி மார்ட்டின் யாரு? நாடு முழுக்க வந்து உழைக்கும் மக்களோட ரத்தத்தை உறிஞ்சுவது போல லாட்ரி வித்து சுரண்டல் செய்யக்கூடிய ஒரு பேர்வழி. அந்த லாட்ரி மாற்றிட்டேந்து 500 கோடியை திமுக வாங்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு முதலாளி வந்து எந்தவித லாப நட்ட கணக்கு இல்லாம தன்னலம் பாராது, திராவிட கோட்பாடு வந்து சென்று சேரட்டும், திராவிட மாடல் ஆட்சி சிறப்பா இருக்கட்டும் சொல்லிட்டு 500 கோடியை கொட்டி கொடுப்பாரா? ஏன் 500 கோடியை திமுக வாங்குச்சு? வாங்க வேண்டிய அவசியம் என்ன? லாட்டரி மாற்றிட்டு வாங்கி திங்க வேண்டிய அவசியம் திமுக கொண்டு வந்துச்சு. இதை பத்தி அவனா பேசுவானா? பேச மாட்டேன்.
ஆனா நாம் தமிழர் கட்சி அலுவலகம் யாரு பேர்ல இருக்கு? இவங்க திரள் நிதி வச்சிருக்கிறாங்க. நாங்கள்ட்ட காசு இல்லடா, நாங்க மக்கள்கிட்ட கையேந்துறோம். எந்த மக்களுக்காக உழைக்கிறோமோ, எந்த மக்களுக்காக பாடுபடுறோமோ, எந்த மக்களுக்காக அரும்பாடாட்டி நிற்கிறோமோ அந்த மக்கள் கையேந்துறோம். அவன் நம்பிக்கை கொண்டு இவங்க உண்மையா நிற்பாங்க அப்படின்னு அவனோட பங்களிப்பு தர்றான். இல்ல ஒரு பிழையும் இல்லை. உன்ன மாதிரி தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா 500 கோடி 600 கோடி வாங்கி ஊரடிச்சு உலையில போட்ட காசெல்லாம் அப்படியே அங்க பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு கேவலம் இதை பேசு பொருளாக்குறது. நாம் தமிழர் கட்சி அலுவலகம் யாரு பேர்ல இருக்கு? இதெல்லாம் ஒரு அபத்தமான வாதம் இல்லையே. திமுகங்கிற கட்சி வந்து பல பேரோட ரத்தத்துல, வேர்வையில, உழைப்புல, ஈகத்துல வந்த கட்சி. ஆனா அந்த திமுக அன்னைக்கு ஒரு குடும்ப சொத்தாக மாறி போச்சு. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதிக்கு கூஜா தூக்கமும் இன்பநிதி முதலமைச்சரா வருவாரு, அவர் அமைச்சர் நான் இருப்பேன்னு சொல்லவும் ஆள் இருக்கு. சமூக நீதினு பேசிட்டு ஒரு குடும்பத்துக்கான சொத்தாக ஒரு கட்சி மாதிரி நிக்குது. இந்த கேவலத்தை கேட்க தூப்பு இருக்கா? சமூக நீதிக்கும் வாரிசு அரசியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? துணை முதலமைச்சராக கொண்டாந்து வச்சுட்டான் உதயநிதியை. அதை கேட்க துப்பு இல்லை, அதை விமர்சிக்க துப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சி நோக்கி வர்றேன். முரசொலி அறக்கட்டளை யாரு பேர்ல இருக்கு? எல்லாம் யாரு பேர்ல இருக்கு? அதாவது இவன் திமுகங்கிற மலக்குழிக்குள்ள நின்னுட்டு நம்மளை பார்த்து உன் சட்டையில அழுக்கா இருக்குங்கிற என்ன கேள்வி குத்து பாருங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து யாரையும் வந்து வளர விட மாட்டார். இங்க வந்து ஐயா மணிவண்ணன், அப்புறம் வந்து ஐயா தடா சந்திரசேகர், அப்புறம் ஐயா தமிழ் முழக்கம் சாகல மீது, இவங்க 3 பேரும் தான் தனித்த அடையாளங்கள். அண்ணன் கொடுத்த அடையாளம் இல்லாம ஒரு அடையாளத்தோடு வந்தவங்க. ஐயா மணிவண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க. அதே போல மூத்தவர் வந்து பொதுச் செயலராக இருந்தாங்க. அப்புறம் ஐயா தமிழ் முழக்கம் சாகல மீது வந்து அவங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க. இதுல வந்து மணிவண்ணன் ஐயா வந்து நாடறியப்பட்ட ஒரு திரைக்கலைஞர். அவர் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சாரு, அண்ணன் தலைமை ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல தமிழ் முழக்கம் சாகல மீது வந்து ஐயா வந்து இந்த களத்துல வந்து 30 ஆண்டுக்கு மேல இருந்தாங்க. பெரிய பொருளாதாரத்தில் இருந்தாங்க, கோடிக்கணக்காக இழந்தாங்க. அதே போல ஏறக்குறைய 15 மாதத்துக்கு மேல சிறைப்பட்டாங்க. பொடா சட்டத்தின் கீழே சிறைப்படுத்தப்பட்டாங்க. ஐயா தடா சந்திரசேகர் வந்து தலைவருக்கு பழக்கம், தலைவரோட அம்மா அப்பாவுக்கு பழக்கம், தலைவரோட அவ்வளவு இணக்கமா இருந்தாங்க, உறவுல இருந்தாங்க. இவங்க யாருமே வந்து கட்சிக்குள்ள தனக்குன்னு ஏதாவது பெறணும், கட்சிக்குள்ள ஏதாவது தனக்குன்னு ஒண்ணு கிடைக்கணும், இல்ல கட்சிக்குள்ள தான் ஆதிக்கம் செய்யணும்னு நினைக்கல, கட்சி வளரணும், நோக்கத்தடையணும்னு நினைச்சாங்க. பாக்கி எல்லாருமே கட்சி கொடுத்த வெளிச்சம், கட்சி கொடுத்த அடையாளம், அண்ணன் கொடுத்த வெளிச்சத்துல வந்தவங்க தான். எல்லாரையும் அண்ணன் தான் வளர்த்து விட்டாரு. எல்லாருமே அண்ணன் தான் வளர்த்து விட்டாரு. உதாரணம் நான்லாம் மேடை பேச்சாளர் தான் கிடையாது. நான் ஒரு பேச்சாளர் தான், விபத்து. நான் யார்ட்டுமே பேச மாட்டேன் ஊர்ல. ஆனா என்ன பேச்சாளர் ஆக்கி விட்டு தான் அண்ணன், இந்த பேச்சாளர் தான் ஆக்கி விட்டு தான் அண்ணன். நான் வந்து மூணாவது மேடையில் 2013 மூணாவது மேடையில் பேசுகிறப்ப நான் கொஞ்சம் தடுமாறுறேன். அதுக்கு பிறகு இங்கே கூப்பிட்றாங்க, நாம் தமிழர் கட்சியோட தலைமை எழுத்துக்கு ஒரு தடவை பார்க்குறப்ப நான் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அண்ணன் திட்டுறாரு என்ன, நம்ம மேடையில் பேச உனக்கு என்ன தயக்கங்கிறார். திட்டுறாருன்னா ஒரு எதிர்மறையை திட்டல, நேர்மறையா நம்ம மேடையில் பேச உனக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிறார். அந்த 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 வார்த்தை தான் அவ்வளவு பெரிய உந்துதலையும் உத்வேகத்தையும் கொடுத்துச்சு. அப்படி வந்து வளர்த்தெடுத்தார். மேடையில் நான் பேசியிருக்கிறப்ப பாதை இல்லை என்று கலங்காதே, அதை உருவாக்கு அப்படின்னு லெனின் சொல்றான், இது சேகுவாரா சொல்றாரு அப்படின்னு சொல்ல வர்றேன். பாதை இல்லை என்று கலங்காதே உருவாக்கு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சின்ன இடைவெளி டப்புன்னு மறந்துட்டது போல. அண்ணன் மேடையில் இருந்துக்கிட்டு அதை வாக்கியத்தை மூலியமா சொல்றாங்க. அதே போல வந்து நான் முதல் பொதுக்கூட்டத்தில் வந்து நான் பேசுறேன், பேசிட்டு இருக்கேன். அண்ணன் எழுந்துச்சு வந்து ஒளி வாங்கிய சரி பண்ணிட்டு போய் உட்கார்ந்தாங்க. ஒளி வாங்கி செய்ய கேட்கல அப்படின்ட்டு சரி பண்ணிட்டு உட்கார்ந்தார். அதாவது அவர் வந்து நான் வந்து நான் நல்லா எழுதுவேன் அப்படின்னு தான் எனக்கு வந்து மாணவ பாச நினைச்சாங்க. நான் விதிவிலக்கா பேச்சாளராக மாறிட்டேன். மாறின பிறகு அவர் தான் என்னை அப்படி மாற்றி என்னை கொண்டு வந்தார். அண்ணன் தான். இப்படி எல்லாரையும் வந்து உருவாக்கி கொண்டு வந்தது அண்ணன் தான். அண்ணன் கொடுத்த வெளிச்சம், அண்ணன் கொடுத்த அடையாளம், அண்ணன் தான் எல்லாமே. அவர் தான் வளர்த்து விட்டார். அப்போ அண்ணன் வளர்க்கலை, யாரும் வளர விரும்பலை அப்படின்னா மேடையில வந்து பேச விட்டு, தம்பிகளை பேச விட்டு அழகு பார்க்கறது அண்ணன் மட்டும்தான். ஒரு பிள்ளை போல வந்து பேச விட்டு அழகு பார்ப்பாங்க. அண்ணன் வந்து மேடையில் பேசுறப்ப பயணம்னா 10 நாள் நடக்கணும், பசினா 10 நாள் கிடக்கணும் அப்படிம்பாங்க. அதாவது ஆனால் வந்து மேடை விட்டு இறங்கின பிறகு சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. அண்ணனை பற்றி தனிப்பட்ட முறை சொன்னால் என்கிட்ட எவ்வளோ செய்திகள் இருக்குது, எவ்வளோ சம்பவங்கள் இருக்குது. அதே போல் வந்து பயணம் பண்ணுறப்ப அவங்க நான் சிறையில் இருக்கிற காலத்தில் அன்னைக்கு அண்ணன் கேட்டு விட்டது வந்து சிறைக்குள்ளே வந்து இந்த படுக்கிறதுக்கு மெத்த இருக்கா அப்படின்னு, வெள்ளைய மெத்தையில படுக்கிறது கிடையாது, நான் உள்ள மெத்த இருக்கான்னு கேட்டாங்க, உள்ள தொலைக்காட்சி இருக்கான்னு கேட்டாங்க. அதாவது தான் தம்பி சிறைப்படுத்தப்பட்டால் சிறைக்குள்ளே வந்து கூட அவன் மெத்தையில படுக்கணும், தொலைக்காட்சி பார்க்கணும் அப்படின்னு சிறைக்குள்ள கூட தம்பியை சொகுசா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அண்ணனோட மனதில் அதை சொன்னானா தனியாக அவ்வளோ சொல்லலாம், அவ்வளோ செய்திகள் இருக்கு. தனியாக அண்ணனோட பற்றி பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளோ செய்திகள் இருக்கு. அவரை வந்து யாரையும் வளர விடுறதில்லை அப்படின்னு ஒரு அபத்தமான மனசாட்சி இல்லாத கலப்படம் இல்லாத ஒரு பச்சை பொய் நாம் தமிழர் கட்சி குறித்து எத்தனை அவதூறு, எத்தனை என்ன சொல்றது. நாங்க தடம்பரன் இருக்கோமா, இல்லை தடுமாறி இருக்கோமா, இல்லை பாதை மாறி இருக்கோமா? எதுவுமே இல்லை. கட்சி விட்டு வெளில போறாங்களா, அவங்க தனி இயக்கம் கட்ட போறாங்களா, கட்டட்டும், சிறப்பாக செய்யட்டும், வாழ்த்துக்கள். இப்போ வெளியே போயிட்டாங்கிறதுனாலே கட்சி எப்படி குற்றமா ஆகும்? கட்சி எப்படி குற்றம் சுமத்த முடியும்? வெளில போறவங்களுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். தனிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம், லாப நட்ட கணக்கு இருக்கலாம், இல்லை பொருளாதார காரணம் இருக்கலாம், இல்லை அவங்க அரசியல் மேலே நாட்டம் இல்லாமல் கூட வெளில போகலாம், எது வேணா காரணமாக இருக்கலாம். இல்லை பிழைகளின் காரணமாக வெளியே போயிருக்கலாம், அவங்க செஞ்ச பிழைகளின் காரணமாக, இல்லை வெளியேற்றப்பட்டிருக்கலாம், இப்படி என்ன வேணா இருக்கலாம். வெளியே போயிட்டாங்கிறதுனாலே அவங்கள வச்சு நாம் தமிழர் கட்சி வீழ்த்த நினைக்கிறலாம் அயோக்கியத்தனம். விஜயகாந்த் வந்து வீழ்த்தப்பட்டார். எப்படி? திமுக அதிமுக அதிமுகவுக்கு மாற்றான அரசியல் கிளம்புன விஜயகாந்த் வந்து அதிமுகவோட போனார், திமுகவோட பேரம் பேசினார். 2016 3 கட்சியோட ஒரு நேரத்தில் கூட்டணி பேசினார். அதனால நன்மதிப்பு இழந்து செல்வாக்கு இழந்து கட்சி வீழ்ந்துருச்சு. இத்தோடு வந்து அன்னைக்கு 2011 20க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற போதும் ஒவ்வொன்றா அதிமுக விலைக்கு வாங்குது, அது ஊடகங்கள் செய்தியாகுது. அப்போ வந்து அவ்வளோதான் தேமுதிக கூடாரம் காலியாகுது அப்படின்னு கருத்துலாக்கம் செய்யப்படுது. அப்போ ஏறு அடிக்காம அவர் அரசியல் பண்ணாம அதோட முடங்கிட்டார். இது எல்லாம் தான் விஜயகாந்தை வீழ்த்திருச்சு. அந்த விஜயகாந்த் போல விஜயகாந்த் வந்து சமரசம் செய்து கொண்டவர். ஐயா இறந்து போயிட்டாங்கன்னா கூட சமரசம் செய்து கொண்டவர். அரசியலில் பல முரண்பாடுகளும் பல விமர்சனங்களும் இருக்கு. அதே போல அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தி விடலாம், அதே போல நாம் தமிழர் கட்சி வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சா அது ஆகிறது இல்லை. இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றுல தோத்து போன ஒரு கட்சி வந்து வளர்ந்தா சரித்திரம் இல்லை. 2016 1.1, 2019 4, 2021 7, 2024 8, 4 பொது தேர்தல், 2 சட்டமன்றம், 2 பாராளுமன்றம். இதுல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட பெறல. ஆனா நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் வளருது. நீங்க இன்னும் சொல்ல போனா 2024 பாராளுமன்ற தேர்தலில் modi வேண்டாம் காங்கிரஸ் வேண்டாங்கிற நிலைப்பாட்டு எடுத்த கட்சியெல்லாம் தோத்து போச்சு. மாயாவதி தோத்து போனாங்க. அந்த பக்கம் சந்திரசேகர் ராவ் அவரும் தோத்து போனாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி நிலைப்பாட்டை எடுத்து 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. சின்னத்தை பறித்த பிறகும், சின்னத்தை பறித்த பிறகும். அப்ப நாம் தமிழர் கட்சி இது அசாதாரணமான ஒண்ணு, அசாத்தியமான ஒண்ணு, ஒரு ஜனநாயகத்துல மறுமலர்ச்சி. அந்த நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும்னு நாம் தமிழர் கட்சின்னு ஐயா ஸ்டாலின் சொல்ல மாட்டாங்க. அண்ணன் சீமான் பேரை வந்து அண்ணன் சீமான பேரை வந்து விழிக்க மாட்டாங்க. பேசாம கடந்து போவாங்க, கில்லிங் சைலன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி வந்து பேசாம கடந்து போனவங்க, அடக்குமுறை ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து விட்டவங்க, அவதூறு பரப்புரை கட்டவிழ்த்து விட்டவங்க, கடைசியா வந்து இப்படி இப்படி பேசி இப்படி கொண்டு போய் சேர்த்து கட்சியை வீழ்த்தரலாம் வீழ்த்தரலாம் நினைக்கிறாங்க. இதுவெல்லாம் அன்றே பிறந்து அன்றே இறக்கும் ஈசல் போல இதெல்லாம் ஒரு நாள் செய்தி. இந்த அவதூறு பரப்புரைகள்லாம் ஒரு நாளும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது. முன்பை விட வீரியமாக களத்தில் பாய்வோம். 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, இன்னும் 18 மாசம் இருக்கு. 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஓராண்டுக்கு முன்பே வேட்பாளர் வச்சு புலிப்பாய்ச்சலுங்க திட்டத்தை வகுத்து ஒரு ஆண்டு முழுமைக்கும் தொடர்ச்சியாக பரப்புரை செஞ்சது போல, களப்பணி செஞ்சது போல 2026 அதை நோக்கி அண்ணன் சீமானவர்கள் வந்து பாயிறாங்க. மாநிலம் முழுக்க கட்டமைப்பை வெளிப்படுத்துவது, அதே போல வாக்கங்களை உறுதி செய்வது, வாக்ககங்களை மையப்படுத்தி தொகுதிகளை கட்டமைப்பது, வேட்பாளர்களை வந்து கலந்தாய்வு பண்ணி முடிவு செய்வதுன்னு 18 மாதத்துக்கு முன்பாகவே அண்ணன் சீமானவர்கள் வந்து தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிட்டாங்க. தேர்தலுக்கான பணிகளில் நாம் தமிழர் கட்சி முன்பே ஆயத்தமாகி நிற்குது. அதனால இந்த அவதூறு பரப்புரைகள், இந்த கீழ்த்தரமான ஊடக கருத்துவாக்கங்கள், இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் கனவு கண்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை.